கண்ணியத்துக்கும் மதிப்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு நம்முடைய ஹுத்பாவுடைய தலைப்பு என்னன்னு சொன்னால், எவ்வாறு ஒருவர் அவருடைய சொத்தை பங்கு வைக்க வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக விளங்கப்படுத்தினார்கள். ஏனென்றால் இஸ்லாமிய மார்க்கம் வணக்கத்தோடு மாத்திரம் நின்றுவிடாமல் மனிதனுக்கு வரக்கூடிய ஏனைய அன்றாட தேவைப்படக்கூடிய விடயங்களையும் தெளிவாக இஸ்லாம் கூறியிருக்கின்றது. பொருளாதாரத்தில் நம்முடைய சொத்துக்களை நாங்கள் மரணித்ததற்கு பின்னால் எவ்வாறு எங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக கூறுகின்றது. இஸ்லாமிய முறைப்படி ஒரு தாய் தகப்பன் கணவனுடைய சொத்து வேறையாக இருக்கும், மனைவியுடைய சொத்து வேறையாக இருக்கும். நம்மட காலங்களை பார்த்தால் எல்லா சொத்தும் ஒன்றாகத்தான் இருக்கும். இஸ்லாமிய முறைப்படி கணவனுக்கென்று ஒரு சொத்து இருக்கின்றது, அதே போன்று மனைவிக்கென்று சொத்து இருக்கின்றது. மனைவி சொத்திலே என்ன செய்யலாது, கணவன் எடுக்க முடியாது. அது அன்றாட மாதாந்தம் எடுக்கக்கூடிய சம்பளமாக இருந்தாலும் அதில் கணவனை செய்ய முடியாது. அந்த சம்பளத்தை எது செய்தீர்கள் எது செய்தீர்கள் என்று கேட்கிறதுக்குரிய அதிகாரம் கணவனுக்கு இல்லை. கணவன் தான் ஒரு மனைவிக்கு என்ன செய்யணும், செலவழிக்க வேண்டும். அவருடைய சொத்தில் அவர் மனைவி சதக்கா செய்தால், சக்காத் கொடுத்தால் அல்லது அவருடைய குடும்பத்தை கொடுத்தால் அதை கேட்கக்கூடிய அதிகாரம் கணவனுக்கு இல்லை. இந்த வராசத்துடைய பங்கு வைப்பதிலும் கணவன் மௌத்தானால் கணவனுடைய சொத்திலிருந்து மனைவிக்கு போகும், மனைவி மௌத்தானால் மனைவியிலிருந்து சொத்திலிருந்து கணவனுக்கு வரும். அதே போன்று கணவன் மௌத்தாகிவிட்டால் கணவனுடைய குடும்ப தாய் தந்தைகள் இருந்தால் அவர்களுக்கும் ஒரு பங்கு ஒன்று இருக்கின்றது. இப்போ நாங்கள் ஒரு ஆள் மௌத்தாயிரன்னு சொன்னால் அந்த சொத்தை யாருக்கு பங்கு வைக்கிறோன்னு கேட்டால் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் கொடுப்போம். மனைவி மௌத்தானால் பிள்ளைகளுக்கு தான் கொடுப்போம், கணவனுக்கும் மனைவிக்கு தான், பிள்ளைகளுக்கு தான் கொடுப்போம். அவருடைய தாய் தந்தைகளை நாங்கள் மறந்து விடுகிறோம். யார் மௌத்தாகின்றாரோ அவருடைய தாய் தந்தையர்களுக்கும் பங்கு இருக்கின்றது, அவர்களுக்கு நாங்கள் சட்டப்படி கொடுக்க வேண்டும்.
இந்த பங்கு வராகத்துடைய அல்லது இந்த எப்போது பங்கு வைக்கிறோம்னு சொன்னால், நிறைய பேர் நினைக்கிறோம் உயிரோட வைக்கிறத பங்கு வைக்கிறது, உயிரோட பங்கு வைக்கிறது இல்லை. உயிரோட நாங்கள் கல்யாணம் முடிக்கல அவர்களுக்கு சொத்து கொடுக்கலாம், அதை நாங்கள் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சமனாக கொடுக்கலாம். ஆனால் எப்போது நாங்கள் எங்களுடைய சொத்தை பங்கு வைக்கோம் என்று சொன்னால், நாங்கள் மரணித்ததற்கு பின்னால் தான் சொத்தை பங்கு வைக்க வேண்டும். நம்ம நாட்டிலே நம்ம இருக்கிற உயிரோடு இருக்கிற எல்லா சொத்தையும் பங்கு வச்சால் கடைசி நேரம் மறக்கல தாயந்தியர்களுக்கு வயசு வைத்திருந்தால் அவர்களுக்கு அவருடைய நோய்களுக்கு செலவழிக்கக்கூடியதுக்குரிய என்ன செய்யல சொத்து இல்லாமல் ஒவ்வொரு பிள்ளைகளிடத்திலேயும் கையேந்திக்கூடிய நிலைமைக்கு அவர்கள் மாறுகிறார். இது இஸ்லாத்தை சரியாக புரிந்து கொள்ளாதற்குரிய முறைதான். இஸ்லாம் என்ன செஞ்சினால் ஒருவர் அவருடைய சொத்து அவருக்கு தான் சொந்தம். அவர் வஃபாத்தானதுக்கு பின்னால் தான் அவருடைய மரண செலவுக்காக வேண்டி அவருடைய சொத்திலிருந்து எடுக்கப்படும். அதே போன்றும் அவர் வசியத்தை, அவர் கடன் இருந்தால் கடனை கொடுக்கப்படும். அதுபோல் அவர் வசியத்தை ஏதாவது செய்திருந்தால் வசியத்தை கொடுக்கப்படும். அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சொத்தை தான் நாங்கள் பங்கு வைத்து என்ன செய்யணும், கொடுக்க வேண்டும். முதலாவது நாங்கள் அவருடைய மரண செலவு எங்கிருந்து எடுக்கொண்டால் அவர் சொத்தில் அனுப்பணும். சில சாயந்தர்கள் மௌத்தானால் பிள்ளைகள் வந்து பங்குல தானே செய்யப்படுது. இப்ப கஃன்ல இருந்து செலவுகள் பார்க்க வேண்டிய நிலைமை இருக்கின்றால் அவங்களுக்கு சொத்து இல்லை. அவர்கள் இருக்கிற நல்ல வசதியாக இருந்தார்கள், ஆனால் கடைசி என்ன செய்யப்படும், எல்லாத்தையும் பிள்ளையை கொடுத்துட்டு கையில் இருக்காங்க. அது நாங்கள் இஸ்லாத்தை சரியாக வழங்காத முறையாக. அப்போ முதலாவது நாங்கள் அவருடைய ஜனாசாவுக்குரிய செலவெடுக்க வேண்டும். இரண்டாவது கடன் இருந்தால் கடனை கொடுக்க வேண்டும். மூணாவது அவர் வசியத் செய்திருந்தால் ஒருவருக்கு அவருடைய சொத்திலே 3 பங்கை வசியத் செய்ய அனுமதி இருக்கின்றது. அவர் செய்திருந்தால் அந்த வசியத்தை நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றிய பின்னால் இருக்கக்கூடிய சொத்தை இஸ்லாம் சொன்ன முறை நாங்கள் பங்கு வைக்க வேண்டும். இஸ்லாம் இந்த பாக பங்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் 3 ஆயத்துக்களை தான் கொடுக்கிறார். யுசிக்கும் அல்லாஹு ஃபீ அவ்லாதிக்கும் என்கிற இடத்திலே, வலக்கும் நிஸ்ஃபு மா தரக, சூரத்து நிசாவிலே 3 இடத்துல அந்த ஆயத்திலே அல்லாஹ் தஆலா இந்த கணக்காவலையும் கூறுகிறார். அது கணக்கு படிக்கிறதுக்கு சில நேரம் சில ஆட்களுக்கு 4-5 வருஷம் தேவைப்படும். ஆனால் அது எத்தனை ஆயத்தில் கூறப்படுகின்றால் 3 ஆயத்தில் தான் அழகாக தெளிவாக செய்யப்படுகின்றது, எவ்வாறு கொடுக்க வேண்டும் என்ற கணக்கை கொடுக்கப்படும். எனவேதான் இஸ்லாம் இந்த சட்டத்தை எப்ப கொண்டாந்து இந்த வராதத்து பங்கு விற்கிறது எப்படின்னா, ஒரு காலத்தில் இருந்தது பெண்களுக்கு உரிமை கொடுக்கப்படாமல் பெண்கள் ஒரு ஆளுடைய சொத்து மரணித்தால், ஒரு ஆள் மரணித்தால் அவருடைய இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை சொத்து போக மாட்டார், மனைவி சொத்து போக மாட்டார். இப்படியாக பெண்கள் ஒடுக்கப்பட்ட காலத்தில் தான் இஸ்லாம் என்ன செய்ய பண்ணீங்க, பெண்களுக்கும் அந்த சொத்தில் பங்கிருக்கின்றது உரிமையை எடுத்து கொடுத்தது. இன்றைக்கு மனித உரிமைகள், பெண்கள் உரிமை என்று நிறைய பேர் பேசிக் கொண்டிருக்காங்க. நம்மடாக்களும் இஸ்லாத்தை படித்தவர்களும் பெண்கள் உரிமை என்றால் அவருடைய மூளைக்கு பட்ட அந்த பெண்கள் உரிமையை தான் பேசிக்கிறாங்க. இஸ்லாம் வந்து உண்மையான உரிமையை கொடுத்திருக்கிறது. உண்மையான உரிமையை அந்த காலத்திலிருந்தே ஒரு பெண்ணுக்கு வரக்கூடிய உரிமையை கொடுத்திருக்கின்றது. சில நேரம் கணவன் மரணித்தால் பிள்ளைகள் இல்லை என்றால் மனைவிக்கு நாலில் ஒரு பங்கு செய்வோம் போகும், நாலில் ஒரு பங்கு போகும். எனவே தான் இஸ்லாம் அந்த உரிமையை கொடுத்திருக்கின்றது. எனவே நாங்கள் என்ன சொன்னால், யாராவது மரணித்தால் அவருடைய சொத்து இருந்தால் இஸ்லாமிய முறைப்படி பங்கு வைக்கிறோம். எனவே அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு காட்டி தந்த உரிமை. எனவே இந்த பங்கு, இந்த சொத்தை பங்கு வைக்கிறதுல நிறைய பேருக்கு ஒரு இது இருக்குன்னு சொன்னால், ஆணுக்கு 2 பங்கு, பெண்ணுக்கு 1 பங்கு. அது பிள்ளைகளுக்கு மத்தியில் வரும். ஒரே அந்தஸ்தில் வந்தாலும் இப்போ ஒரு பிள்ளைகள் 2 பொம்பளை பிள்ளைக்கு ஒரு ஆம்பளை பிள்ளைகள் சொன்னால் என்ன செய்யப்படுறாங்க, ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை பிள்ளைகள் சொன்னால் ஆம்பளை பிள்ளையோட பொம்பளை பிள்ளைக்கு குறைய கொடுக்குறது. சில சொல்றது வந்து இது நீதி அல்ல. இஸ்லாத்தில் இருக்கின்றது நீதி இருக்கின்றது, சமத்துவம் இல்லை. இஸ்லாத்தில் நீதி இருக்கின்றது, சமத்துவம் இல்லை. நிறைய பேருக்கு சமத்துவத்திற்கும் நீதிக்கும் இடையில் வித்தியாசங்கள் வழங்கிக் கொள்வது கஷ்டம். என்றால் இஸ்லாம் அல்லாஹ் தஆலா நிறைய இடத்த குர்ஆனிலே நீதியை பற்றி தான் சொல்கிறார். நீதி என்றால் யாருக்கு அதிகமாக தேவை இருக்கின்றதோ அவருக்கு அதிகமாக கொடுக்க வேண்டும், யாருக்கு அதிகமாக தேவை இல்லையோ அவருக்கு அதிகம் இல்லாமல் கொடுக்க வேண்டும். லேசாக முடங்கி கொள்ளணும்னு சொன்னால் இப்போ ஒரு வீட்டை 5 பேர் இருக்காங்க, அவர்களுக்கு 5 பாசம் சாப்பாடு கொடுக்கணும். ஒரு வீட்டை 2 பேர் இருக்காங்கன்னா ஒரு 2 பேருக்கு கொடுக்குறது வந்து நீதி. 2 பேருக்கும் 5 சாப்பாடு கொடுக்குறது அது சமத்துவம். அல்லது 2 பேருக்கும் 2 சாப்பாடு கொடுக்குறது இது சமத்துவம். எனவே இஸ்லாம் சொன்னால் நீதியை தனிச்சப்படுகிறது கொடுத்திருக்கின்றது. எனவே ஆண்களுக்கு அதிகமாக தேவை இருக்கிறதுனால் ஆண்களுக்கு அதிகமாக கொடுத்திருக்கின்றது, பெண்களுக்குரிய தேவைகள் குறைவாக இருக்கிறதுனால் பெண்களுக்கு இஸ்லாம் குறைவாக கொடுத்திருக்கின்றது. எனவேதான் இந்த சட்டம் வந்து இந்த பங்கு விதிக்கிற சட்டம் வந்து உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகம் அழிகிற காலத்தில் என்ன செய்யப்படும், மக்கள் அதனை மறந்துடுவார்கள், அவர் பங்கு வைத்து கொடுக்க மாட்டார்கள். உண்மையாக பார்த்தால் இப்போ உலகத்தில் அதிகமான இடத்துல பாக பங்கு வைத்து கொடுக்கணும்னு சொன்னால் இஸ்லாமிய நாடுகளிலே குறிப்பிட்ட சில நாடுகள் மாத்திரம் நினைக்கப்படுகின்றது. இஸ்லாம் கூறக்கூடிய முறையில் அந்த பங்குகளை பங்கு வைக்க கொடுக்கப்படுகின்றது. மற்ற நாடுகளில் என்ன செய்யப்படலை, அந்த பங்குகள் சட்டப்படி என்ன செய்யல கொடுக்கப்படுவது இல்லை. இஸ்லாம் கூறக்கூடிய குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய முறையில் கொடுக்கப்படும்.
இன்னும் சில இடத்துகளில் யாராவது மரணிச்சுட்டான்னு சொன்னால், சின்ன பிள்ளை இருக்குன்னு சொன்னால், அல்லது மூத்த ஒரு நானா இருக்கான்னு சொன்னால், மூத்த மனிதன் இருந்தால் அவர் மத்தாக்களுக்கு சரியாக என்ன செய்ய மாட்டார், பங்கு வைத்து கொடுக்க மாட்டார். ஒரு பெரிய ஆள் 40 வயசு 30 வயசுல இருக்கிறார், ஒரு ஆள் 10 வயசுல இருக்கிறான்னு சொன்னால் 40 வயசுக்காரன் என்ன செய்வார், நான் தான் கஷ்டப்பட்டு நிறைய சொத்துக்கள் எடுத்து போட்டு அவரோட கூட சகோதரர்களுக்கு என்ன செய்ய மாட்டார், கொடுக்க மாட்டார். ஏனென்றால் அல்லாஹ் தாலா அனாதைகள சொத்துகள் அவர்களெல்லாம் அனாதைகளாக்கப்படுவார்கள். வாலிகாவல் என்றால் ஒரு ஆள் வயது வாலிபத்தை எட்டவில்லை என்று சொன்னால் அவர்கள் அனாதைகளாக கணக்கிடப்படுவார்கள். அனாதைகளுடைய சொத்துக்களை தின்பது மிகவும் சரியான பாவமாக இருக்கின்றது. இந்த மாதிரி புத்தூஹிம் சாப்பிடுவது என்றால் நரகத்தை தான் அவர்கள் சொன்னார்கள், நரக நெருப்பை தான் அவர்களுடைய இல்லை நெருப்பை தான் அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்லாம் வந்து அனாதைகள் விஷயத்தில் மிகவும் முக்கியத்துவம் கூறுகின்றது. எனவே யாராவது பங்கு வைக்கின்ற நேரத்தில், ஆனால் அது பெரிய வயதாக இருந்தாலும் சரி, சிறிய வயதாக இருந்தாலும் சொன்னால் அவர்களுக்குரிய பங்கு என்ன செய்யணும், சரியான முறையில் பங்கு வைத்து கொடுக்க வேண்டும். அது என்ன செய்யக்கூடாது, நாங்கள் இந்த ஏற்றத்தாழ்வும் காட்டக்கூடாது. சிலாக்கள் வந்து பேசாத ஒரு ஆள் இருந்தாங்க குடும்பத்தில் 4 பேர் சகோதரர்கள் இருந்தாலும் ஒரு ஆள் பேசலண்டா அவருக்கு பங்கு இல்லை. தாய் தந்தையர் மறைத்து அவருக்கு பங்கு இருக்கின்றது, ஒரு பங்கை கொடுத்தே ஆக வேண்டும். அதிலிருந்து நாங்கள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அதே மாதிரி தான் சில வாப்பா என்ன செய்வாங்க, தலா சொல்லிவிட்டு போனான்னு சொன்னால் மகன் மௌத்தானால் மகனுடைய சொத்தில் என்ன செய்யப்படுகிறது, பாப்பாவுக்கு பங்கு இருக்கின்றது, அது கொடுத்தே ஆக வேண்டும். தலாக் சொன்னாலும் அம்மாவை தலாக் சொன்னாலும் மகனுக்கு வாப்பா சொன்னால் அவர் தான் வாப்பா, எனவே அவருடைய சொத்தை நாங்கள் கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 7 பெரும்பாவங்கள் வந்து என்ன செய்யுங்கள், நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். அதில் ஒன்றுதான் நாங்கள் சிறுக்கு செய்கிறது. சிறுக்கு என்று கேட்டால் நிறைய பேர் நினைச்சுக்கிட்டா சிறுக்கு என்பது நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு கும்பிடுறது அல்லது நாங்கள் மதத்தை மாற்றிக்கொள்வது, இஸ்லாமிய மதத்திலிருந்து வேறு மதத்துக்கு போனால் தான் சிறுக்கு என்று சொல்லி. சிறுக்கு என்பது நாங்கள் பள்ளிவாசலில் இருந்து கொண்டே சிறுக்கு செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். எனவே சிறுக்கு என்பது சமூகத்தில் இப்போது மக்களுக்கு அந்த சிறுக்குன்ற வார்த்தை தெரியும், இணை வைத்தல் என்ற வார்த்தை தெரியும். ஆனால் இணை வைத்தல் என்றால் என்ன என்று தெரியாத ஒரு சமூகம் இருக்கின்றது. அதில் பெரிய சிறுக்கு என்று இருக்கின்றது, சிறிய சிறுக்கு என்று இருக்கின்றது, சிறுக்கு அக்பர் இஸ்லாத்தை விட்டே வெளியேற்றிவிடும் சில வார்த்தைகள். நாங்கள் இஸ்லாத்தை பாடி பண்ணக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இஸ்லாத்தை பகடி பண்ணுவதும் நையாண்டி செய்வதும் இஸ்லாத்தை விட்டு, இஸ்லாமிய கடமைகளை நாங்கள் பாடி பண்ணுவதும், இஸ்லாமிய சட்டங்களை நாங்கள் நையாண்டி செய்வதும் இஸ்லாத்தை இந்த முத்தலாக் சட்டம் இந்தியாவில் வந்தது, அது நம்ம நாட்டில் இந்த இஸ்லாமிய சட்டங்கள் வரக்கூடிய நேரத்தில் சிலர்கள் சொல்லுவார்கள், இது வந்து 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த சட்டம், இப்போ என்ன செய்யப்பட மாட்டாது, சரி வர மாட்டாது. இப்படி அவர் செல்லுவதே என்ன செய்யப்படும், அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றும். என்றால் அல்லாஹ் தாலாவுடைய சட்டத்தை அவர் என்ன செய்கிறாரு, இந்த காலத்துக்கு ஒத்துக்க மாட்டாது என்று சொல்கிறார். அல்லாஹ்வுடைய சட்டத்தை விட நவீன காலத்தில் நாங்கள் 4 பேர் படித்தவர்கள் எழுதக்கூடிய சட்டம் நல்ல எழுதியிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்வுடைய சட்டத்தை விட வேறு என்ன செய்கிறாரு, இந்த சட்டம் பெருசு என்று சொன்னார். இப்படியான இருக்கின்றது. அதே போன்று சூனியம் செய்வது, சூனியம் எடுப்பது, சூனியம் காண்ட போவதெல்லாம் பெரும்பாவங்களில் ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்றுதான் ஒரு மனிதனை நாங்கள் எந்த காரணம் இல்லாமல் கொலை செய்வது, கொலை செய்வதற்காக வேண்டி உதவி செய்வது நம்முடைய சமூகத்தில் குறைவாக இப்போ நாட்டில் என்ன செய்யப்படுகின்றது, ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக வேண்டி கொலை செய்யக்கூடியது அல்லது சில இடத்திலே காசை கொடுத்து கொலை செய்யக்கூடியது, இதெல்லாம் பெரும்பாவங்களில் ஒன்று. அதே போன்றுதான் வட்டி சாப்பிடுவது. வட்டி என்பது நவீன காலத்தில் அது ஹலாலான மாதிரி போய்விட்டது. நாங்கள் இது வட்டியில் என்று செல்லக்கூடிய நிலைமைக்கு என்ன செய்யணும், நாங்கள் வட்டி ஆக்கிவிட்டோம். வட்டிக்காக வேண்டி உலகத்தில் இப்போ நிறைய மக்கள் என்ன செய்யப்பட்டது, சும்மா ஒரு காலத்தில் வட்டின்னு பயந்துக்கு இருந்தேன். இப்போ வட்டி என்பது மக்களிடத்தில் நாங்கள் வட்டிலாம் வாழ முடியாது என்ற நிலைமைக்கு பேசக்கூடிய அளவுக்கு வட்டி என்ன செய்யப்படுகிற மக்களை எடுத்து, வட்டி என்பது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டது. எனவே நாங்கள் வட்டி என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது, பெரும்பாலும். அதே போன்றுதான் நாங்கள் அனாதைகளுடைய சொத்துக்களை சாப்பிடுவோம். அனாதைகளுடைய சொத்துக்களை நாங்கள் கவனித்தாக கூட அவர்களுக்கு என்ன செய்யப்படும், எங்களுக்கு கவனிக்கக்கூடிய பங்கை இருக்கிற முடியாது, அவருடைய சொத்துக்களை என்ன செய்யக்கூடாது, நாங்கள் சாப்பிடக்கூடாது. இஸ்லாம் வந்து இந்த வராதத்திலே ஒரு முக்கியமான விஷயத்தை கூறுகிறது. இமாம் அவர்கள் கூறாவிட்டாலும் சொன்னார், எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய உரிமையை பாதுகாத்திருக்குன்னு சொன்னால், இருக்கக்கூடிய பிள்ளையுடைய சொத்து இல்லை. ஒரு கணவன், ஒரு ஆம்பளை மூத்தாயிட்டார், அவருடைய மனைவி வந்து பிரெக்னெண்டாக இருந்தால் அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய பிள்ளைக்குரிய சொத்தையும் இஸ்லாம் பாதுகாத்திருக்கின்றது. ஒரு ஆள் மூத்தாயிட்டார் என்றால், ஒரு கணவன் மனைவி மௌத்தாகிட்டார், மனைவி என்ன செய்கிறார், வயிற்றில் பிள்ளை இருக்குன்னு சொன்னால் அதை எப்படி கொடுக்கிறது? ஒரு பிள்ளை பிறந்தா எப்படி, ரெண்டு பிள்ளை பிறந்தா என்றெல்லாம் அதில் முறை இருக்கின்ற கணக்கு. ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்குமா, ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குமா என்று சொல்லி அவனுடைய சொத்துக்களையும் செய்கிறது பங்கு வைக்காமல் அதை பாதுகாத்து அவர்கள் பிறந்ததற்கு பின்னால் அந்த அந்த சொத்தை அவர்களுக்கு கொடுக்கவதை இஸ்லாம் செய்கின்றது, எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றது. இருக்கிறார்களுக்கு மட்டுமில்லை, வயிற்றில் இருக்கிறார்களுடைய சொத்தையும் செய்திருக்கின்றது, பாதுகாத்து தந்திருக்கின்றது. அதே போன்று யார்கள் காணத்துக்கு போனால் அல்லது மௌத்தானால், இந்த கடல்ல போனால் அல்லது இப்படி யார் எந்தெந்த சங்கடம் அல்லவா அந்த சங்கட நேரத்தில் கூட எப்படி சொத்துக்களை பங்கு வைப்பது என்பதை உதாரணமாக ஒரே நேரத்தில் எல்லாம் மூத்த போயிட்டாங்க, ஒரு பொம்மை வந்து மௌத்தா போயிட்டாங்க, பாப்பா அம்மா மௌத்தா போயிட்டாங்க, எப்படி சொத்தை பங்கு வைப்பது எல்லாம் அமைச்சப்பட்டிருக்கின்றது. இஸ்லாத்தில் தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. பொருளாதார விஷயத்தில் இஸ்லாம் காட்டி தந்ததை போன்று வேறு எந்த மதமும் இல்லை அந்த மக்களுக்கு பொருளாதாரத்தை காட்டிக் கொடுக்கவில்லை. அதே போன்றுதான் நாங்கள் பத்தினியான முஸ்லிமான ஆண்களை பெண்களை நாங்கள் அவப்பு செல்வது, அவர்களை இட்டு கட்டுவது, அதுவும் நவீன காலத்தில் என்ன செய்யப்படுகின்றது. இட்டு கட்டுவது என்றால் விபச்சாரத்தை கொண்டு இட்டு கட்டுவது. விபச்சாரத்தை கொண்டு இட்டு கட்டுவது என்பது இஸ்லாத்தில் பெரிய ஒரு பாவம். இஸ்லாம் எல்லா பாவங்களுக்கும் சாட்சி செல்கின்ற நேரத்தில் ரெண்டு பேர் தான் சாட்சி செல்கிறார். உதாரணம், கொலை ஒரு ஆள் கொலை செய்தார், கொலை செய்தால் கூட ரெண்டு பேர் சாட்சி என்ன அவர் கொலை செய்தார் சொன்னால் செய்யப்படும், அவருக்கு கொலைக்குரிய தண்டனை கொடுக்கப்படும். அவர்கள் அல்லது கொலை செய்யப்பட்டவராக கணக்கெடுக்கப்படும், கொலை செய்தவராக கணக்கெடுக்கப்படுவார் கொலை. ஆனால் விபச்சாரத்துக்கு மட்டும் இஸ்லாம் 4 சாட்சிகளை கேட்டுக்கிறது. எல்லா இடத்தையும் பொருளாதார பிரச்சனை எல்லாத்துக்கும் செய்யப்படும், 2 சாட்சி இருந்தால் போதும். ஆனால் விபச்சாரத்துக்கு மட்டும் 4 சாட்சிகள் கேட்டுக்கிறார். ஏனென்றால் இஸ்லாம் விபச்சாரத்துக்கு சாட்சி சொல்லக்கூடிய முறை இருக்குதானே, அந்த முறையில இதுகால வரைக்கும் சாட்சிகள் சொல்லப்பட்டு விபச்சாரம் செய்ததாக தண்டனை கொடுக்கப்படவில்லை. விளங்கி தெரியுது? இஸ்லாம் செல்லக்கூடிய 4 பேர் சாட்சி சொல்லணும் எப்படின்னு கேட்டால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, கிணத்துக்குள்ள வாடி போயிட்டு வார மாதிரி சுருமா குச்சிக்குள்ள நாங்கள் சுருமாடு குச்சை போன்று அவருடைய ஆணுடைய உருவம் பெண்ணுடைய உருவத்தில் போனதாக 4 பேர் சாட்சி சொல்ல வேண்டும். அவ்வாறு 4 பேர் சாட்சியினால் தான் அவருக்கு என்ன செய்யப்படும், தண்டனை கொடுக்கப்படும், விபச்சாரத்துக்கு தண்டனை கொடுக்கப்படும். ஒரு ஆள் வந்து நபி அவங்க சாட்சியில் நான் விபச்சாரம் செய்தேன் யார் சொல்லலாம் ஏற்றுக்கொண்டு அவங்க விபச்சாரத்துக்கு தண்டனை கொடுக்கப்பட்டே இருக்கிறார். ஆனால் 4 பேர் சாட்சி என்ன, 3 பேர் அப்படி சாட்சி சொன்னாங்க. ஒரு ஆள் வந்து இல்லை அப்படி இல்லை, ஒரு ஆளுக்கு மேலே ஒரு ஆள் படுத்து தான் கண்ட ரெண்டாலும் என்ன செய்யப்பட மாட்டாரு, விபச்சாரத்துக்குரிய தண்டனை கொடுக்கப்பட மாட்டார். இப்படி இருக்கல இன்றைக்கு இந்த புதிதாக வரக்கூடிய நவீன தொடர்புகளில் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்போ அதிலே ஒரு மனிதன் ஒரு வீட்டை போய்த்தான் சொன்னால், ஒரு பொண்ணோட கைச்சுக்கிட்டான்னு சொன்னால், அல்லது ஒரு ரூமில் இருந்துட்டான்னு சொன்னால், நாங்கள் என்ன செய்கிறோம்? விபச்சாரத்தை இட்டு கட்டிவிட்டோம். நிறைய அல்லாஹ் பாதுகாக்கணும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எனக்கு அது நிறைய தர்ம சங்கடங்கள் வாழும். எனவே என்ன செய்யப்படும்? அந்த விடயத்தில் எங்களுடைய நாவுகளை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோம். யாரையும் கண்காணிப்பதற்கு எங்களை உலகத்தில் அல்லாஹ் தஆலா படைக்கல. எனவே நாங்கள் என்ன செய்யணும்? அந்த விபச்சாரத்தின் விஷயத்தில் நாங்கள் எங்களுடைய நாவுகளை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதே போன்றுதான் நாங்கள் பெண்களுக்குரிய உரிமையை, அனாதைகளுக்குரிய உரிமைகளை எங்களுக்கு கொடுக்க தெரியும். பெண்களுக்குரிய உரிமைகளையும் இஸ்லாம் கூறிய முறையில் நாங்கள் கொடுக்க வேண்டும். அதே போன்று பலகீனமானவர்களுக்குரிய உரிமைகளையும் நாங்கள் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இஸ்லாம் எந்த முறையில் வழிகாட்டுகிறதோ அந்த வழிமுறையில் பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.